உங்க ஜாதகம் தொழில் முறை ஜோதிடன் ஆக முடியுமா அப்படின்னா, ஸோ குரு தசை ஐந்தாம் பாவகாதிபதி எட்டாம் பாவகாதிபதி ஆட்சியாக நிற்கிறார். முழு சந்திர அதியோகத்துல சாரி கேந்திரத்துல அமர்ந்து நிற்கிறார். ஸோ பலமா பலம் செம பலமா நிற்குது சார். இந்த ஜாதகம் அற்புதமா ஜோதிடம் வரும், ஜோதிடம் கத்துக்குவீங்க, உங்களுக்கு தொழில்முறை ஜாதகம் வரும், அதில் பண்ண முடியும். ஆன்லைன் ஜோதிடம் வரும், அருமையாக வரும். பணங்காசு ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துக்கிட்டே இருக்கும், இல்லை மாற்று கருத்தே இல்லை. நான் ஒன்றும் நெகட்டிவாக சொல்கிறதுக்கு வேலையே இல்லை, சரிங்களா? இங்கே பத்தாம் பாவகம் புதன், சரி பத்தாம் பாவகாதிபதி சுக்கிரன் தானே, அதனுடைய தொடர்பு இருந்தால் தானே தொழில். அப்படிலாம் கிடையாது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு தொழில் பண்ணணும், பணம் சம்பாதிக்கணும். ஆட்டோமேட்டிக்காக தொழில் பண்ணுறோம்னா என்ன, நான் பேர் புகழ் வாங்குறதுக்கு நான் தொழில் செய்கிறேன்னா எப்படி இருந்தாலும் காசு தான். யார் செய்தாலும் சரி, அம்பானி செஞ்சாலும் அதே தான், ரோட்டோரத்தில் ஒருத்தர் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கார், காய்கறி கடை போட்டு வேலை அவரும் அதுதான், சரிங்களா? ஸோ காசு சம்பாதிக்கிறாங்க, அஞ்சு ரூபா போட்டு ஐம்பது ரூபா சம்பாதிக்கிறாங்க, இதுதான் தொழில். ஸோ இந்த தொழில் எந்த வழிமுறையில் வருது? பாவக அடிப்படையில் பத்தாம் பாவகம். ஆனா வருமானம் அப்படிங்கும்போது இரண்டாம் பாவகத்தினுடைய தொடர்பு இருந்தாலும் உண்டு, குருவினுடைய தொடர்பு இருந்தாலும் உண்டு, வருமானம் உண்டு. அப்ப அதை தொழிலாக செய்தீங்கன்னா கண்டிப்பாக உண்டு, அவ்வளவுதான். வேலைங்கிறது நம்ம செய்யக்கூடிய செயல்ல தான் இருக்குது, உத்தியோகம்ங்கிறது. அப்ப இதை நீங்க உத்தியோகமாக எடுத்து நீங்க சுயமாக செய்தீர்கள், வரும். எட்டாம் இடத்தோடு தொடர்பு மறைமுகமாக வரும். மறைமுகம்னா என்ன? லஞ்சம் வாங்குறீங்களா? இல்ல, ஆன்லைன்ல காசு வருது, பேங்க்ல அக்கௌண்ட்ல போடுவாங்க, நீங்க பார்த்து சொல்ல போறீங்க. இதான் விஷயம். இந்த ஜாதகம் தெல்ல தெளிவா இருக்குது. ஸோ செல்லப்பாண்டியன் சார், நீங்க ஒரு ஜோதிடர் தான், அதுல மாற்று கருத்தே இல்லை, ஓகேவா? எஸ், ஜாதகத்தை நான் உங்கள்கிட்ட காட்டாமையே நான் அவ்வளோ பேசியிருக்கிறேன். ஜாதகம் இதுதான், இதுதான் என்கிட்ட உள்ள குறை. சிம்ம லக்னம், கன்னிராசி. ஸோ ஜாதகம் பாருங்க சார், தெல்ல தெளிவா நிற்குது. இரண்டாம் பாவகாதிபதி நிச்சபங்க ராஜயோகம் புதன், நடக்கிறது குரு தசை. ஸோ கன்ஃபார்மா உண்டு. இதுக்கு அடுத்து வரக்கூடிய ராகு திசை கன்ஃபார்மா உண்டு, சரிங்களா? சரி, குரு சனி திசை, சனி செவ்வாயினுடைய வீடு, என்ன நட்சத்திரம் அதையும் பார்த்துருவோமே, புதன் நட்சத்திரம், அப்புறம் என்ன கேட்ட நட்சத்திரம், சரிங்களா? ஸோ கண்டினியூஸாக இருக்குது. தொழில்முறை ஜோதிடராக உள்ள வந்துட்டீங்க, ஓகேவா? ஸோ உங்கள் ஜாதகம் நம்ம மற்றவங்களுக்கு புரியுதான்னு தெரியல, உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். ரைட் சார், நன்றி சார். So time.